அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டுடே serialreview பார் மாரி மாரி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்கும் போது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவாக இருக்கிற மாரியை பிடிக்குமா, இல்லை மாயாவாக இருக்கிற தாராவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சூர்யா தேவி பாப்பாவா, இல்லை ஆசினியை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட வில்லன் கேரக்டரில் வில்லி கேரக்டரில் இருக்கல இப்போ வந்திருக்கிற புஷ்பாவை யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மாரி சீரியலில் இப்போ ரொம்பவும் சுவாரஸ்யமாக தான் சீரியலை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. நம்மளோட துர்காவாக இருக்கிற மாரிக்கு அவங்களோட அம்மா வந்து மாப்பிள்ளை வீட்டார் வராங்கன்னு சொல்லிட்டு துர்காவை அலங்காரம் பண்ணணும்னு சொல்லிட்டு துர்காவுக்கே தெரியாமல் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கடைசியாக துர்காவுக்கு தெரிய வருது. சரிம்மா இதெல்லாம் நான் செஞ்சுக்க மாட்டேன்னு சொல்லும்போது சரிவா அந்த நகையாச்சும் போட்டுக்கோன்னு சொல்லிட்டு நம்மளோட துர்காவுக்கு நகையெல்லாம் போட்டு மாப்பிள்ளை வீட்டார் வரப்படியில் ரெடி பண்ணிட்டுக்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்மளோட இந்த மாரிக்கு முன்னாடி நடக்கிறது தெரிய வரும்ன்ற ஒரு சீனை கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி இப்போ நம்மளோட துர்காவாக இருக்கிற மாரிக்கும் அதே மாதிரி சில கனவு வர மாதிரி கொண்டு வந்து காட்டிகிட்டு இருக்கிறாங்க. நெத்தியை தொட்டதும் அந்த விஷயம் வந்துருக்கு. நம்மளோட சூர்யாவும் புஷ்பாவும் எங்கேயோ போயிட்டு இருக்கிறாங்க. அங்கே நாலஞ்சு ரவுடி பசங்க அட்டாக் பண்ணுற மாதிரியும் கடைசியாக சூர்யாவை குத்த வரும்போது நம்மளோட புஷ்பா அந்த கத்தி குத்தை வாங்குற மாதிரியும் ஒரு கனவு மாதிரி வந்துட்டுருக்குது. இதை பார்த்தா நம்மளோட துர்கா வந்து ஓ இதுதான் புஷ்பாவோட பிளானு, இவங்களே ஒரு ஆளை செட் பண்ணி கடைசியில் அந்த கத்தி குத்தை இவளே வாங்கிக்கிட்டு கடைசியில் சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஆசைப்படுறா போல், இதுதான் இவங்களோட பிளானு, இது மாயா மற்றும் தாராவோட பிளானுன்னு தான் சொல்லிட்டு நம்மளோட துர்கா யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. உடனே வீட்டுக்கு பின்புறமாக எகிரி குதிச்சு வீட்டை விட்டு வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டார் வரப்பட்டிக்கல துர்கா வெளியே போயிட்டாங்க. ஏன்னா இந்த விஷயத்தை தடுத்து நிறுத்தணும் இல்லையா, அதனால தான். இது ஒரு பக்கம் இப்படி நடந்தாலையும் அந்த பக்கம் சூர்யா வீட்டிலேருந்து சூர்யா ஆஃபீஸு அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்மளோட மாயா வந்து புஷ்பாவுக்கு வந்து கண்ணிலேயே ஜாடை காட்டிட்டு இருக்கிறாங்க, நீ கூடவே போன்னு சொல்லிட்டு. நம்மளோட புஷ்பாவும் அதே மாதிரி உன்னோட ஆஃபீஸ் பக்கம் தான் சூர்யா எனக்கு ஆஃபீஸ் இருக்குது, அங்கே எனக்கு சின்னதாக ஒரு வேலை இருக்குது, என்னையும் உன் கூட கூட்டிகிட்டு போகும்போது. ஆனால் நம்மளோட சூர்யா வந்து எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நீங்கள் தனியாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் தான் பண்ணுறாங்க. ஆனால் இருந்தாலுமே நம்மளோட மாயா வந்து சரி நம்மளோட பிளான் சொதப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு சூர்யா பக்கம் தானேப்பா கூட்டிகிட்டு போய் விட்டுருப்பா, அது புது இடம் இந்த ஏரியா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது சரிம்மான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. அதே மாதிரி நம்மளோட சூர்யாவும் புஷ்பாவும் அதே மாதிரி கிளம்பிட்டு இருக்கும்போது புஷ்பா செட் பண்ண ஆளுங்க ஒரு வழியாக வண்டியை மறித்து நிறுத்தி சூர்யாவை வெளியே வர வச்சிடுறாங்க. கடைசியில் வெளியே வர வச்சுட்டு நம்மளோட புஷ்பாவையும் இழுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சூர்யாவும் ரொம்பவும் ஃபைட் பண்ணி ஒரு விதத்தில் முடிச்சிட்டாரு. கடைசியில் புஷ்பாவை இழுத்துட்டு போனது கூடவே ஓடிட்டு போயிட்டு ஒரு தனியான ஒரு இடத்துல சூர்யாவை 4 பேர் பிடிச்சிக்கிறாங்க. கடைசியாக குத்தும் போது கரெக்டாக புஷ்பா வந்து அந்த கத்தி குத்தை வாங்கிக்கிறாங்க. ஆனால் வந்து கடைசியில் நம்மளோட சூர்யாவை விட்டுட்டு ஓடிடுறாங்க குத்திட்டு தான். கடைசியில் புஷ்பாவை தூக்கிட்டு நம்மளோட சூர்யா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கிறாரு. அடுத்து என்ன நடக்குது ஹாஸ்பிட்டலில் தான் தெரிய போகுதுங்க. ஹாஸ்பிட்டலில் நம்மளோட டாக்டர் கொண்டு போய் சேர்த்தோம் இவங்களுக்கு வந்து கருப்பை வீக் ஆயிடுச்சு கத்தி குத்துப்பட்டதுனால அப்படிங்கிறாங்க. இதுதான் இவங்களோட பிளான்னு சொல்லிட்டு நம்மளோட துர்காவும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.